ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆதாரில் பார்த்தீங்கன்னா பல்வேறு சேவைகள் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு சேவைகளுக்கும் ஒவ்வொரு விதமான கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது இருக்கக்கூடிய ஆதார் சேவைகளுக்கான கட்டணம் என்ன அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த ஆதார் சர்வீசஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று டெமோகிராபிக் சர்வீசஸ், இன்னொன்று பயோமெட்ரிக் சர்வீசஸ். அதாவது டெமோகிராபிக் அப்டேட், பயோமெட்ரிக் அப்டேட் அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்கும். ஸோ இதை பொறுத்து உங்களுக்கு கட்டணமும் மாறுபடும். இப்போ டெமோகிராபிக் சர்வீசஸில் என்னென்ன வரும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பெயர் சேஞ்ச் பண்ணுறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறது, இமெயில் ஐடி அப்டேட் பண்ணுறது, டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத அப்டேட் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே வந்து டெமோகிராபிக் அப்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பயோமெட்ரிக் அப்டேட்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுடைய ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறது, புதுசாக ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் கைவிரல் ரேகை, அப்புறம் ஐரிஸ் கண் கருவிழி ரேகை. ஸோ இது எல்லாத்தையும் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து பயோமெட்ரிக் அப்டேட். இப்போ டெமோகிராபிக்கான சர்வீசஸ், பயோமெட்ரிக்கான சர்வீசஸ்க்கு எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், முதலாவது ஆதார் ஜென்ரேஷன் ஆஃப் ரெசிடென்ட். அதாவது உங்களுடைய குழந்தைக்கு ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நீங்கள் aadhar card எடுக்கணும் அப்படின்னா அது முற்றிலும் ஃப்ரீ தான், நம்ம எந்த ஒரு கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இதில் rate of assistant pay to register அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த ஆதார் சேவா கேந்திரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு யூஐடிஏ தரப்புல இருந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து அஞ்சு வயசு குழந்தைகளுக்கு ஐம்பது ரூபா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. யூஐடிஏ தரப்புலேருந்து கவர்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்துரும். யார் வந்து ஆதார் சேவா கேந்திரா வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கும். அடுத்தபடியாக அஞ்சு வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு புதுசாக aadhar card எடுக்கணும் அப்படின்னா யூஐடிஏஐ அந்த ஆதார் சேவா கேந்திராவுக்கு நூறுரூபா வந்து கொடுக்கும். ஆனால் பொதுமக்களாகிய நமக்கு பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். அடுத்தபடியாக பாருங்கள், மேண்டடரி பயோமெட்ரிக் அப்டேட் அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு வரைக்கும் ஃப்ரீ தான். அதாவது பொதுமக்களாகிய நமக்கு ஃப்ரீ தான். அதே மாதிரி பதினஞ்சு வயசுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளார நீங்கள் பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான். இந்த சர்வீசஸ்க்கு யூஐடிஏஐ தரப்புல இருந்து ஆதார் சேவா கேந்திராவுக்கு நூறுரூவா பேமெண்ட் கொடுத்துருவாங்க. இந்த மேண்டடரி பயோமெட்ரிக் அப்டேட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் மூணு வயசில் உங்கள் குழந்தைக்கு aadhar card எடுத்துட்டீங்க. அடுத்து அஞ்சு வயசு முடிஞ்சதுக்கப்புறமா கம்பல்சரியாக அந்த குழந்தையினுடைய கைவிரல் ரேகை, கண் கருவிழி, அதுக்கப்புறம் ஃபோட்டோ, இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அப்டேட் பண்ணணும். அதே மாதிரி பதினஞ்சு வயசு முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கைவிரல் ரேகை, கண் கருவிழி, ஸோ இது எல்லாத்தையும் வந்து மறுபடியும் நம்ம அப்டேட் பண்ணணும். ஸோ இதான் வந்து மேண்டடரி பயோமெட்ரிக் அப்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் இதை பண்ணாம விட்டீங்க அப்படின்னா அந்த aadhar card வந்து செல்லாது. ஸோ அப்போ அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசுக்குள்ளே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. பதினஞ்சுலேருந்து பதினேழு வயசுக்குள்ளே பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். அடுத்தபடியாக மேண்டடரி பயோமெட்ரிக் அப்டேட், இப்போ ஏழு வயசு வந்து தாண்டிடுச்சு, உங்கள் குழந்தைக்கு ஏழு வயசு தாண்டிடுச்சு அப்படின்னா ஏழு வயசுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளார நீங்கள் அந்த பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணும்போது நூறுரூபா நம்ம கட்டணம் செலுத்தி ஆகணும். அதே மாதிரி பதினேழு வயசு தாண்டிட்டாலும் நம்ம நூறுரூவா கட்டணம் செலுத்தி ஆகணும்.
Then next பாருங்கள், அஞ்சாவது other biometric update with or without demographic updates அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ நார்மலாக நீங்கள் போயிட்டு உங்களுடைய கைவிரல் ரேகை மறுபடியும் பதிவு பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு நூறுரூவா நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஆகணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரேஷன் கார்டில் நம்ம கைவிரல் ரேகை வைப்போம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா எடுக்காது, எரர் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஆதார் கார்டில் மறுபடியும் போயிட்டு நம்ம கைவிரல் ரேகையை நம்ம அப்டேட் பண்ணிக்கணும். அப்படி அப்டேட் பண்ணிட்டா ரேஷன் கார்டில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ அதற்கான கட்டணம் வந்து நூறுரூபா. நெக்ஸ்ட் டெமோகிராஃபிக் அப்டேட், இந்த name, mobile number, date of birth, so இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணுறோம் அல்லது அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஐம்பது ரூபா நம்ம சார்ஜஸ் பே பண்ணி ஆகணும். அடுத்தபடியாக POA POI டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபா பே பண்ணணும். அதாவது proof of address, proof of identity, இந்த ரெண்டு டாக்குமெண்ட் நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர், ஆதார் சேவா கேந்திரா மூலமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் ஐம்பது ரூபா பே பண்ணணும். இல்லை நான் வந்து ஆன்லைன் மூலமாகவே பே பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு இருபத்தஞ்சு ரூபா நீங்கள் கட்டணம் செலுத்தி ஆகணும். ஆனால் இப்போது மார்ச் பதினாலாம் தேதி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் இந்த POA POI டாக்குமெண்ட் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான், இருபத்தஞ்சு ரூபா பே பண்ண தேவை கிடையாது. ஸோ இது கம்பல்சரி நீங்கள் ஆதார் கார்டு எடுத்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு அப்படின்னா கம்பல்சரியாக நீங்கள் அதை அப்டேட் பண்ணணும். எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ இருக்குன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்து அப்டேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ ஆதார் சேவை மையத்தில் போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் கண்டுபிடிக்கிறது, இகேஒய்சி கண்டுபிடிக்கிறது, அதே மாதிரி நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட் எடுக்கிறது, இதுக்கான சார்ஜஸ் வந்து முப்பது ரூபா. பத்தாவதாக பாருங்கள், ஹோம் என்ரோல்மெண்ட் சர்வீஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது வீட்டுக்கே வந்து நம்மளுடைய ஆதார் கார்டில் ஒரு கரெக்ஷன் பண்ணணும், அப்டேட் பண்ணணும், புதுசாக வந்து ஆதார் கார்டு எடுக்கணும் அப்படின்னா அதற்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுபா. ஸோ ஏழ்நூறுபா செலுத்துனீங்க அப்படின்னா வீட்டுக்கே வந்து ஆதார் கார்டில் அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. Then cost of pin based address validation letter, அதாவது நம்மளுடைய பின்கோடு பேஸ் பண்ணி நம்ம அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணலாங்க. ஸோ அதற்கான சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வசூலிக்கிறாங்க. ஓகே, அடுத்தபடியாக இப்போது இந்த ஸ்டார் சிங்கிள் ஸ்டார் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வீட்டுக்கே வந்து ஆதார் சேவை பண்ணுறதுக்கு ஏழ்நூறுபாங்கிறது வந்து ஃபிக்ஸ்டு சார்ஜு. அதை தவிர டெமோகிராஃபிக் அப்டேட் பண்ணுறீங்களா அல்லது பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறீங்களா அதை பொறுத்து இப்போ மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த கட்டணம் கூடுதலாக நீங்கள் செலுத்தி ஆகணும். இப்போ வீட்டுக்கே வந்து ஒருத்தருக்கு மட்டும் ஆதாரில் ச கரெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஏழ்நூறுவா சார்ஜ். அதே வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஆதாரில் கரெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா முதல் நம்பருக்கு எழுநூறுபாயும் இரண்டாவது நம்பருக்கு முந்நூற்றம்பது ரூபாயும் வசூலிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.